ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பீஜா தான் பார்க்க போகிறோம். பீஜா எப்படி செய்கிறதுன்னு. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன மாவு மிக்ஸ் பண்ணுறேன், பீஜாவுக்கு என்னென்ன மாவோட சேர்க்கணும், என்னென்ன சே மிக்ஸ் பண்ணணும், எப்படி மாவு பிணையணும், எந்த பக்குவத்தில் மாவு பிணையணும், எவ்வளோ தண்ணி ஊற்றணும், ஸோ இது எல்லாமே வந்து ஏற்கனவே ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மாவு பிணையிற வீடியோ ஷார்ட்ஸில் இருக்குது. ஸோ அதுலேயும் பாருங்கள் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னு. ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கா லைவ் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ வாங்க பீஜா செய்கிறதுக்கு மிக்சிங் மாவு என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ வெயிட்டிங் எழுதி போட்டிருப்பேன், அதில் வந்து லைவ் வீடியோவில் இருக்கும். ஸோ அதையும் போய் பாருங்கள், பார்க்கணுன்ற பாருங்கள். பீஜா செய்யணும், பீஜா பா கற்றுக்கணும், இல்லை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் உள்ளவங்க ஸோ அந்த வீடியோ எல்லாம் போய் பாருங்கள். நிறையா வீடியோ கிடக்கு. பீஜா எப்படி செய்கிறது என்ன அப்படின்னு. சேம் அதே வந்து அதுக்கப்புறம் பன்னு செய்கிறது எப்படி, அப்புறம் வந்து பன் ரோல் எப்படி செய்கிறது, பன் பால் எப்படி செய்கிறது, இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ பீஜாவுக்கும் அதுக்கும் சேமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், அதுக்கு என்னென்ன எவ்வளோ மாவு, எத்தனை கிலோ மாவு சேர்க்குறேன், ஒரு கிலோ மாவுக்கு எத்தனை ஸ்பூன் போடுறோம், ஈஸ்ட் எவ்வளோ போடுறோம், சீனி எவ்வளோ சேர்க்குறோம், ஸோ உப்பு எவ்வளோ சேர்க்குறோம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாம் போட்டிருப்பேன். இதில் வந்து தயிர் சேர்க்கணுமா இல்லை முட்டை சேர்க்கணுமா, எது பெஸ்ட்டாக இருக்கும், இதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் சமைக்கிற குக்கிங் எண்ணெய் சேர்க்கணுமா, ஸோ இதெல்லாம் எல்லாம் என்னென்ன சேர்த்துருக்கோம், எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக வந்து அதில் வந்து புரியும். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம், பீஜா வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். என்னென்ன மாவு மிக்ஸ் பண்ணுறது, என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் போட்டிருப்போம். லைவ் வீடியோலையும் போட்டிருக்கேன். ஸோ பார்க்கணும்னு நினச்சவங்க அதையும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மாவு எடுத்து தேய்ச்சி முடித்து அதுக்கப்புறம் வந்து அந்த பீஜா பேஸ்ட்டு போட்டு தடவிட்டு ஸோ பேஸ்ட்டு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து பீஜாவோட சீஸ் போடுறோம். ஸோ சீஸ் போட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து வெஜிடபிள் வேணுன்னா வெஜிடபிள் சேர்த்துக்கலாம், இல்லை ஆனியன் இந்த மாதிரி குடமிளகா இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி மேலே போட்டும் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை சிக்கன் வேணும் அப்படின்னாக்கா சிக்கன் போன்ஸ் பண்ணி சிக்கனை தனியாக வந்து நீங்கள் மசாலா போட்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த சிக்கனை வந்து பேஸ்ட் பண்ணி தூவி விட்டுட்டு ஸோ அப்படியே ஓவனில் போட்டு வேக வச்சு சிக்கன் பீஜா பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட மஸ் சிக்கன் வேணாம் அப்படின்னாக்கா மஷ்ரூம் இருந்தாக்க காளான் இருந்துச்சா காளான் ஃப்ரை பண்ணி ஆனியன் மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ப்ரோக்கோலி இருக்குது வெஜிடபிள் அப்படின்னாக்கா ப்ரோக்கோலி மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி பாயில் பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். ப்ரோக்கோலி பீஜா பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். காளான் பீஜா அப்படி பண்ணிக்கலாம். மட்டன் கறி போன்ஸ் மட்டும் எடுத்து வெறும் கறி மட்டும் எலும்பும் இல்லாமல் அதையும் மசாலா போட்டு நீங்கள் கிரேட் பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே வந்து பீஜா மேலே போட்டு மட்டன் பீஜா அப்படியும் பண்ணலாம் நீங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸோ நீங்கள் முட்டை வேணுன்னா கூட முட்டை பாயில் பண்ணிவிட்டு கூட முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து முட்டையை வந்து அதை வந்து ஒரு நாலு பீஸாவோ அப்படி கொஞ்சம் லைட்டாக பொடிசாக கட் பண்ணி ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸாக கட் பண்ணி கூட மேலே ஆட் பண்ணி விட்டுட்டு பி சீஸ் மேலே ஆட் பண்ணிவிட்டு பீஜா மேலே ஸோ எக் பீஜா ஸோ அப்படியே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பண்ணலாம், செய்யலாம். நிறைய வெரைட்டி இதில் வந்து நீங்கள் செய்யலாம், பண்ணலாம். ஸோ எப்படி நீங்கள் பாருங்கள். அடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துருங்க. உங்களுக்கு எல்லா வீடியோவும் இதில் க்ளியராக வரும். நம்ம அடுத்தடுத்து எல்லா எல்லா ஃபுட்டும் நம்ம செய்ய போகிறோம். பெரிய பெரிய ஃபுட்டு வந்து நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப பெரிய குவாலிட்டிலையும் பண்ண போகிறோம். முழுசாக ஃபுல் மீன், பெரிய மீனாக ஒரு அஞ்சு கிலோ மீனாக இல்லை ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஆடு, முழு ஆடு, ஸோ அந்த மாதிரி நம்ம பெருசாக செய்ய போகிறோம். ஸோ கூடிய விரைவில் அது வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நம்ம நிறைய நம்ம வீடியோவில் வந்து சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்மளோட இணைஞ்சிக்குங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள், வரும். ஸோ பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். இப்போ வந்து வீடியோ வந்து பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பீஜா வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓவனில் போடுறோம். ஸோ இது வந்து பிளெயின் பீஜா. ஸோ அதனால் நம்ம சீஸு மட்டும் பீஜா பேஸ்ட்டு போட்டு சீஸ் போட்டு ஸோ அதை வந்து நம்ம வந்து இது மட்டும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ வந்து பீஜா உள்ளே போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். எப்படின்னாக்கா நம்ம வந்து ஸ்கொயராக கட் பண்ண போகிறதில்ல, டைமண்ட் சைஸில் கட் பண்ணுவோம். முக்கோணம் முக்கோணமாக கட் பண்ணி ஸோ எடுத்து பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் வீட்டிலேயே கடையில் சாப்பிட்டாலும் ஸோ நீங்கள் எங்கே சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து நடங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும், ரொம்ப ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கும். உடம்ப பார்த்துக்குங்க. அதே மாதிரி எல்லா சாப்பாட்லையும் நிறையா நான் சொல்கிற மாதிரி இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உடம்புகளையும் பத்திரமா பார்த்துங்க, கவனமாக பாருங்கள். அதே மாதிரி எங்கேயும் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு ட்ராவல் பண்ணுங்கள். அது உங்கள் உடம்புக்கு ரொம்ப சேஃப்டி. உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் ஃபேமிலி இருக்குது. ஸோ அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுங்க, பயணிங்க. பயணங்களில் வந்து எப்படி வீட்டிலேருந்து கிளம்புறோமோ பயணத்தை ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி வீடு வந்து சேர்கிற வரைக்கும் ரொம்ப கவனமாக சேஃப்டியாக பயணிங்க. ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இதுவும் வந்து பீஜா தான். இது வந்து நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணி மடித்து போல்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து போல்டிங் பீஜா. ஸோ இதுவும் பீஜா தான். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து நிறையா வீடியோ வந்து இதில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுமே இருக்குது. இதில் இல்லாத சாப்பாடு ஃபுட்டு அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த வீடியோவும் இருக்கும், சாப்பாடு இருக்கும், எதிர்பார்க்காத சாப்பாடு இருக்கும். ஸோ பாருங்கள், நிறையா வந்து இதில் வந்து நம்ம அந்த வீடியோவில் வந்து நிறையா வீடியோ ஃபுட்டு சாப்பாடு இருக்குது. பட்டர் சிக்கன் இருக்குது, சிக்கன் டிக்கா இருக்குது, சிக்கன் கபாப் போட்டிருக்கோம், பீஜா இருக்குது, பர்கர் இருக்குது, ஸ்ப்ரிங் ரோலு, சமோசா எல்லாமே இருக்குது, எல்லா சாப்பாடு இருக்குது. ஓகே மக்கள், எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. பாய்.